ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறுதானியத்தில் வரகு ஆப்பு தான் பார்க்க போகிறோம். இது தொட்டுக்கிறதுக்கு கருப்பட்டி தேங்காய் பாலும் வெங்காய சட்னி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி 200 கிராம் அளவுக்கு வரகு எடுத்திருக்கேன். இது 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கங்க. இது கூடவே 50 கிராம் அளவுக்கு குண்டுளுந்து எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சாச்சு. இனி இது மிக்சி ஜாரில் போட்டு தேங்காய் ஒரு மூடி துருவுனது இருக்குது, முக்கால்வாசி இப்போ போட்டு அரைச்சிக்கலாம். மீதி வந்து கடைசியில் அரைச்சிக்கலாம். இது வந்து ஃபைனாக அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ மீதி இருக்கிற தேங்காயும் சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரெகுலராக ஆப்பத்துக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதை வாஷ் பண்ணி உள்ளே ஊற்றிக்கிறேன். இப்போது உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்குங்க. சர்க்கரை வந்து அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்குங்க. இது நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தாலுமே உங்களுக்கு நல்லா புளிச்சு வரும்போது நல்லா கெட்டியாக தான் இருக்கும். நல்லா ஃபைனாக கரைச்சாச்சு. இப்படி இருக்கணுங்க மாவு. இப்போ மூடி போட்டு புளிக்க வச்சிடலாம். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வந்துருச்சு. இது நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த வரகு ஆப்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வேளைக்கு ஆகிற மாதிரி மாவு அரைச்சிக்குங்க. இல்லைன்னா மேக்ஸிமம் 2 வேளை மட்டும்தான். ரொம்ப புளிச்சிருச்சுன்னா உங்களுக்கு அந்த மாவு ஆப்பம் வந்து நல்லா வராது, சுவையாகவும் இருக்காது. இது அப்படியே இருக்கட்டும். நான் ஒரு மூடி தேங்காயில் 2 ஏலக்காய் போட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் பால். இதில் வந்து கருப்பட்டி வந்து அவங்கவுங்க சுவைக்கேற்ப கூடுதலாகவோ குறைக்கவோ சேர்த்தி கரைச்சி வச்சுக்கோங்க. இது கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. தேங்காய் பால் பொறுத்த வரைக்கும் இது கருப்பட்டி நல்லா கரைஞ்சி லைட்டாக சூடாகும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொதி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு திரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு போதும், கரைஞ்சிருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் பாதி அளவுக்கு தான் மாவு எடுத்துக்கிறேன், தனியாக வேறு ஒரு பாத்திரத்தில். நீங்கள் முழு மாவுலேயும் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிட்டிங்கன்னா அடுத்த வேளைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்காது. அதனால் உங்களுக்கு ஒரு வேளைக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஆப்பத்துக்கு தகுந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஆப்பச்சட்டியில் மாவு ஊற்றி சுற்றிக்கலாம். இந்த சிறுதானியத்துக்கு வந்து ஆப்பச்சட்டியில் எண்ணெய் விட்டுக்குங்க. இல்லைன்னா மாவு ஊற்றுனதுக்கப்புறமா லைட்டாக எண்ணெய் விட்டுக்குங்க. அப்போ தான் அதில் ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தலாம், நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, வரகு ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்கிற மாவையும் நம்ம இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த வரகு ஆப்பத்துக்கு சூப்பரான கருப்பட்டி தேங்காய் பாலோட வெங்காய சட்னியும் தொட்டுக்கிட்டேன். நீங்களும் இதே முறையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷனை பதிவிடுங்க. பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளை வேறொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.